யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு மூன்றாம் வீடு சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய அமர்வு இருக்குது. சனியுடைய அமர்வு அங்கே இருந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா சகோதரஸ்தானத்தில் வந்து அந்த அன்பு பண்பு எல்லாமே நமக்கு கிடச்சிருக்கும், பாசம் எல்லாமே உண்டு. ஆனாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தைரியம் கூடுதலாக இருந்தாலும் சனியுடைய வக்கரகதி அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு இரண்டாம் வீட்டில் வந்து சனி உட்காரார். குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்தில் வந்து சனியுடைய அமர்வு இருக்குது. இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனகாரகனாக அவர் செயல்படுற காரணத்தினால வக்கரகதியில் உட்காந்தா நமக்கு ஓரளவுக்கு பலன்கள் கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் வந்ததுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன்கள் கிடையாது. ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கு நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து நேர்கோட்டில் சுற்றக்கூடியவங்க, அதாவது கடிகார சுற்று முறைப்படி சுற்றக்கூடிய கிரகங்கள் வக்கரகதி அடைகிற பட்சத்தில் நமக்கு வந்து அப்படியே வந்து ரிவர்ஸில் சுற்றும். அப்படி வரக்கூடிய சமயத்தில் நமக்கு ஒரு thirty to thirty five percent தான் பலன்கள் உண்டு. அதே சமயத்தில் இப்போ இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்கு, குடும்பஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்கு சனி அப்படின்னும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் முற்போக்காகவே இருக்கும். அதாவது முன்னேற்றமாக இருக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் சனி வந்து ஆட்சி வீட்டிலேயே தான் உட்காந்துருக்காரு அப்படின்ற பட்சத்தில் நல்ல மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை மற்றும் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருக்கும். சிலருக்கு மந்தமான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்தில் செவ்வாயுடைய அமர்வு இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த இணைவுகள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு பிரச்சனைகள் வரும். அப்படி அங்கே இல்லைன்னா கூட உங்களுக்கு வந்து ஐந்தாவது பார்வை, சனிக்கு ஐந்தாவது பார்வை படுற இடத்துல செவ்வாய் இருந்தால் கூட இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இப்போ பண ரீதியான முன்னேற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி முன்னேற்றங்கள் கண்டிப்பான முறையில் வரும். நீங்கள் ஐம்பது ரூபா எதிர்பார்த்த இடத்துல ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்தது அப்படியே வரத்துக்கு உண்டான சூழ்நிலையை சனி கொடுக்க மாட்டார். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. குடும்பத்துக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெத்தனமான சூழ்நிலைகள் இருக்கும். வாக்குவாதங்கள் எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நம்ம எது யோசிக்கிறோமோ அதை ஈஸியாகவே செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் தான் இருக்கும். குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நான்காம் வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல ராகுவுடைய அமர்வு இருக்குது. எப்பயுமே வந்து சுகஸ்தானத்தில் ராகு இருக்குது அப்படின்னா போககாரகன் அப்படின்னு அழைக்கக்கூடிய ராகு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த விஷயங்கள், ஆடம்பரமான விஷயங்கள்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு இருந்தாலும், சுகபோகமாக நல்லா லக்ஸுரியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதற்கான வழிமுறைகள் கண்டிப்பான முறையில் கொடுக்கும். நார்மலாகவே வந்து ராகு வந்து நெகட்டிவான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ராகு வந்து நமக்கு உட்கார்ந்துருக்க இடத்த பொறுத்து உயிர் காரகத்துவத்தை குறைச்சும் பொருள் காரகத்துவத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இதனால என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருள் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள், அதாவது போகஸ்தானத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னும் பொழுது நீங்கள் சுற்றுலாக்கு பிளான் பண்ணாலும் சரி, அப்படின்னா வெளியூர் பயணங்கள், லக்ஸுரியாக ஏதாவது வெளியூருக்கு போய் சுற்றி பார்க்குறது எல்லாத்தையுமே பெரிய அளவில் நீங்கள் ஒரு ஆடம்பரமான விஷயமா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி தாயார் ஸ்தானம் அப்படின்றனால தாயோட உடல்நிலையில் கொஞ்சம் சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கும். மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திடீர்னு சோர்வாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தாயாரோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்தா போதும். அதுக்கப்புறம் ராகுவால் நமக்கு வரக்கூடிய பொருள் காரகத்துவங்கள் நல்ல முறையில் வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து ஆறாம் வீடு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் குருவுடைய அமர்வு இருக்குது. எதிரி ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு விஷயம்தான், செவ்வாயுடைய காரகத்துவம் கோபம் அதிகமாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கோபத்தை கண்டிப்பாக குறைச்சிக்கோங்க. சட்டுன்னு வார்த்தைகளை விட்டுறவே விட்டுறாதீங்க. அதுக்கப்புறமா நோய் ஸ்தானமும் கூட அப்படிங்கிறதுனால செவ்வாய் காரகத்துவமாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடியது பற்கள், அதுக்கப்புறமா வந்து நமக்கு ரத்தம், இந்த மாதிரி விஷயங்கள் தான். நகத்தை வந்து உடச்சிக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலை வரலாம். பற்களில் ஏதாவது சின்ன சின்ன உபாதைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரத்த அழுத்தங்கள் வரத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. இதிலெல்லாம் நீங்கள் வந்து எப்படி உங்களை பாதுகாப்பாக வச்சுக்க முடியுமோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சின்ன தொந்தரவுகள் இருந்தால் உடனே அதை ஹாஸ்பிட்டல் போய் சரி பண்ணிக்கோங்க. குரு வந்து நமக்கு ஆறாவது இடத்துல உட்காந்துருக்கு அப்படின்னா நாட்பட்ட வியாதிகளுக்கு நல்ல மருந்தாக இருக்கும். புதுசாக ஏதாவது நம்ம வந்து மருந்து மாற்று மருந்து செஞ்சு பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல விதமாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்து ஏழாம் வீடு. ஏழாம் வீடு கலத்திரஸ்தானம். இந்த இடத்துல வந்து சூரியனோட அமர்வு இருக்குது. சூரியன் ஏழில் உட்கார்ந்துருக்கும் பொழுது நம்ம குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கு குறைவே இருக்காது. எதிர்பார்த்த மாதிரி குதூகலமான சூழ்நிலைகள் அப்படின்றது கண்டிப்பாக போயிட்டே இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. கரெக்டாக டைமுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு டேபிள் போட்டு வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த டைமுக்கு இது, இந்த டைமுக்கு அதுன்னு இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைன்றது சரியான முறையில் நடக்கும். உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து ஒரு நல்ல பேர் வாங்கிறதுக்கு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லபடியாக அந்த பேர் வரும். நல்ல சம்பள உயர்வு கிடைக்கிறது, நல்ல பதவிகள் கிடைக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலையும் கண்டிப்பான முறையில் உண்டு. கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, இந்த மாதிரி பங்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாருமா சேர்ந்து செய்யக்கூடிய பிஸ்னஸ் எல்லாம் நல்லபடியாக போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஏழில் இருந்ததுன்னா லாபகரமான சூழ்நிலைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அடுத்து எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துல சுக்கிரன் மற்றும் புதன் அமர்ந்திருக்கு. இந்த சுக்கிரனும் புதனும் அமர்ந்திருக்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் சின்ன சின்னதாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்கணும். சுக்கிரன் இருக்குது ஆயுள்காரகன் இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை அளவை சரி பார்த்துக்கோங்க. அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். புதன் அங்கே இருக்கிற காரணத்தினால நீங்கள் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது வந்தால் உடனே அது என்ன அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்தா போதுமானது. மற்றபடி வந்து பாருங்கள், உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் பண வருவாய்களை கண்டிப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சேவிங்ஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை, இது நாள் வரைக்கும் நம்ம பணத்தை எடுத்து வைக்கவே முடியலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த தருணம் நல்ல ஒரு விஷயத்தை நமக்கு ஆரம்பித்து வைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வந்து பேங்க் மூலியமாக ஏதாவது கடன்கள் பெற்றிருந்தீங்கன்னா அதை அடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்ற ஒரு விஷயம் உருவாக போகுது. பிள்ளைகளுக்கான செலவுகள் செய்கிறது, அவங்க ஃப்யூச்சர் பிளானுக்காக நீங்கள் வந்து சேமிப்புகள் செய்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகளும் கண்டிப்பான முறையில் உருவாகும்.
திட்டங்கள் தீட்டப்படுற காலகட்டம். இடம் வாங்குறது, வீடு கட்டிக்கிட்டே இருந்தது பாதியில் இருக்குன்னு அதை மராமத்து செய்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகளும் கண்டிப்பான முறையில் உண்டு. பத்தாம் வீடு ஜீவனஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானமும் கூட. இந்த ஸ்தானத்தில் வந்து நமக்கு கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது வந்து தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்தில் உட்காந்துருக்கு அப்படின்ற பொழுது நமக்கு என்ன நடக்கும்னா தொழில் ரீதியான கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தடவை நல்லா போகிற மாதிரி இருக்கும், ஒரு தடவை அப்படியே புஷ்ஷுன்னு கீழே போயிடுச்சு அப்படின்ற மாதிரியான தாக்கங்கள் இருக்கும். அதை வச்சு நீங்கள் மைண்டில் எதையும் போட்டுக்காதீங்க. என்ன தாக்கங்கள் இருந்தாலும் உங்களுடைய கடமைகள், ஒரு மாத பட்ஜெட்டுன்னு போடுவோம் இல்லையா, இது எல்லாத்தையும் நான் இந்த மாதம் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுவோம். அந்த பிளானில் எந்தவித முரண்பாடுகளும் இருக்காது. என்ன காரணம்னா நமக்கு கேது இருந்து தடை பண்ணிக்கிட்டே இருக்குமே அப்படின்னாலும் குருவுடைய பார்வை கிடைக்குது. அதனால் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் கண்டிப்பான முறையில் கிடைச்சிரும். நூறுரூவா எதிர்பார்க்குற இடத்துல அறுபது ரூபா கிடைக்கணும் போது நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கிடைச்சிரும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தொழில் முன்னேற்றம் அடையிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் அவ்வப்போது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்துறதை பொறுத்து தான் உங்களுடைய முன்னேற்றம் அப்படின்றத நிர்ணயிக்கப்படுது. ஸோ வாய்ப்பே வரலை அப்படின்னு சொல்ல முடியாது. குரு அமர்வுக்கு அப்புறமா சின்ன சின்ன வாய்ப்புகள், பெரிய வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் உங்கள் தொழில் ரீதியான வேலை ரீதியான முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். அழகாக பயன்படுத்திக்கோங்க. இதில் சிக்கல்கள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக மாத வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துக்கான வழிபாடு உங்களுக்கு முனீஸ்வரன் வழிபாடு அறிவுரையாக சொல்லப்படுது. முனீஸ்வரன் வழிபாடு நீங்கள் இந்த மாதம் ஃபுல்லாக பண்ணுற பட்சத்தில் தடைகள் வராமல் இருக்கவும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் உங்கள் தலைக்கே கொண்டு வராமல் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு தைரியமும் பாதுகாப்பும் உங்களுக்கு வழங்கியே தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.